விழுங்கினாதான் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். ஒரு முட்டெலும்பாவது கடித்தால் தான் வெறியே அடங்கும். அந்த எலும்பை கடித்து மஜ்ஜையை ருசித்து துப்ப கூட மனசு வராது. அது மாவு போல இருந்தால் அதையே விழுங்கி விடுவோம். நமக்கு அப்படி பழக்கம். இங்கிலாந்து பிரதமர் ஜான் மேஜர் கூட மாட்டுக்கறி தான் தின்கிறார். அமெரிக்க அதிபர் ஒபாமா கூட மாட்டுக்கறி தான் தின்கிறார். இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிற ட்ரம்ப் கூட மாட்டுக்கறி தான் தின்கிறார். உலகத்தில் 70% பேர் மாட்டுக்கறி தான் தின்கிறார். மாட்டுக்கறி புரதம், மாட்டுக்கறி ரொம்ப டேஸ்டா இருக்கும். மற்ற கறியெல்லாம் சும்மா தான். மாட்டுக்கறி டேஸ்ட் வந்து ஆட்டுக்கறியில் இருக்காது. அப்போ மாட்டுக்கறி எடுத்துகிட்டு வந்தாக்க எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் தனி டம்ளர், தனி பிளேட்டு, தனி சமையல் பாத்திரம். ஏன்னா எங்கள் அப்பாவும் சாப்பிட மாட்டார், நானும் சாப்பிட மாட்டேன். இது சின்னதுலேருந்தே எங்கள் வீட்டில் தனியாக வச்சிருவோம். தப்பி தவறி கூட கரண்டி எங்கள் சாப்பாட்டு பாத்திரத்தில் அவங்க மாட்டுக்கறி குழம்புல பயன்படுத்துகிற கரண்டியை எங்கள் சாம்பார் குழம்புல போட்டுறக்கூடாது. பயங்கரமாக எங்கள் அப்பாவுக்கு கோபம் வரும். எனக்கும் வருத்தம்.